ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. பகவத் விஷயம், திருவாய்மொழி வியாக்கியானம். படிக்கம், திருவாராதன தீர்த்தம் சேர்க்கும் கிண்ணம். பரிமள திரவியம், வாசனை பொருள். பத்துக்கடை, கோயிலில் உள்ள பலகாரக் கடை. பணியாரம், பக்ஷணம். பவித்ரம், சுத்தம். பஞ்சேந்திரியம், ஐம்புலன். பரம்பொருள், மேலான பொருள். பரசமயம், பிரமதம். பரமபுருஷன், பகவான். பரிஷேச்சனம், உணவு உண்ணத் தொடங்கும்போது கையில் ஒருமுறை தீர்த்தமெடுத்து மந்திரத்தோடு இலையைச் சுற்றி வட்டம் போடுதல். பழம், பழம். பயன், பிரயோஜனம். பதுமை, பொம்மை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.